Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள் நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ஹெல்த்தியான juice தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த juice செய்கிறதுக்கு ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், 2 கேரட். இப்போ இது எல்லாத்தையும் தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் நான் இந்த கேரட்டை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஜூஸாக அரைச்சிட்டு வடிகட்டிட்டு வந்துடுறேன். இன்னொரு ஜாரில் ஆப்பிள், வாழைப்பழம், 7 பாதாம், 7 முந்திரி, இதோட ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போல் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம ஃபில்ட்ரு பண்ண கேரட் ஜூஸை சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இன்னொரு வாட்டி அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான juice ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, விரும்பி குடிப்பாங்க. இதோட ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா ஜில்லுன்னு சாப்பிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.